வளரறி மதிப்பீடுன்னு கொடுத்துருக்காங்களா? பாருங்க, இதுக்குண்டான ஆன்சர்ஸ் பார்க்கலாமா? மிகப்பெரிய ஓரிலக்க எண்ணை ஏழால் பெருக்கினால் கிடைப்பது அப்படின்னா மிகப்பெரிய ஓரிலக்க எண்ணை இதில் பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பதா அறுபத்தி மூணு. சரிங்களா? இதான் அதுக்குண்டான ஆன்சர். அடுத்து பன்னிரெண்டையும் பதினொன்னையும் பெருக்குனா நூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பாருங்க, எழுபத்தி மூணு எழுபத்தொன்பது எண்பத்தைந்து தொண்ணூற்றி ஒன்று. இதுக்கடுத்து என்ன நம்பர் வரும்னா எல்லாமே ஆறாளாக கூடியிருக்காங்க, ஆறு ஆறாக கூட்டிகிட்டே போயிருக்காங்க. சரிங்களா? இப்போ தொண்ணூற்றி ஒன்று ஆறால் கூட்டணும் அப்படின்னா தொண்ணூற்றி ஏழு, தொண்ணூற்றி ஏழு ஆறால் கூட்டினோம்னா நூற்றி மூணு. இப்போ இதுதான் இதோட ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா நூறு தொண்ணூற்றி ஒன்று எண்பத்தி ரெண்டு எழுபத்தி மூணு எல்லாமே ஒன்பதால் கழிச்சுட்டே வந்திருக்காங்க. எழுபத்தி மூணு ஒன்பதால் கழிச்சோம்னா அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு ஒன்பதாவது ஒன்பதால் கழிச்சோம்னா ஐம்பத்தி அஞ்சு. இதுக்குண்டான ஆன்சர் இது. அப்புறம் பாருங்க, ஒரு பெட்டியில் பத்து பென்சில்கள் உள்ளன எனில் அதே போன்ற ஏழு பெட்டிகளில் எத்தனை பென்சில்கள் இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்களா? ஒரு பெட்டியில் பத்து பென்சில்னா ஏழு பெட்டியில் ஏழு இன்ட்டு பத்து அப்படின்னா ஆன்சர் எழுபது. சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, ஒரு பெட்டியில் இருபத்தோரு லட்டுகள் வீதம் இருபத்தோரு பெட்டிகளில் எத்தனை லட்டுகளை வைக்கலாம்? இப்போ நீங்கள் எப்படி செய்யணும்னா ஒரு பெட்டியில் இருபத்தி ஒன்று, இப்போ இருபத்தோரு பெட்டினா இருபத்தொன்னால நம்ம பெருக்கணும். இருபத்தொன்று இன்ட்டு இருபத்தொன்னுனா நானூற்றி நாற்பத்தி ஒன்று. அடுத்து மிகச்சிறிய ஈரிலக்க எண்ணை பத்தால் பெருக்கினால் கிடைப்பது. மிகச்சிறிய ஈரிலக்க எண் அப்படின்னா பத்து தான்ப்பா. இப்போ பைத்து பைத்தா நூறு. அடுத்து பாருங்க, நானூற்றி எழுபத்தி அஞ்சு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இதுலேருந்து இப்போ நாலு மூணு ரெண்டு குறைஞ்சிக்கிட்டே வருதா? அதுக்கடுத்து நூ நூற்றில தானே வரும், நூறு இலக்க அப்படின்றதுல தானே வரும். இங்கே ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னா அதுலேருந்து பத்தை கழிச்சிங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. அதுக்கடுத்து இதுலேருந்து முப்பத்தி அஞ்சு அப்படின்னு வரும். அதுலேருந்து கம்மி பண்ணணும், நூற்றி பத்தை கம்மி பண்ணணும். சரிங்களாப்பா? அடுத்து முப்பத்தி ரெண்டு இன்ட்டு பதிமூணு ரெண்டையும் பெருக்கினீங்கன்னா நானூற்றி பதினாறு. அடுத்து பாருங்க, ஐநூறு பி நானூறு கியூ முந்நூறு ஆறுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பி கியூ ஆர் லெட்டர்ஸில் ஐநூறு நானூறு முந்நூறுன்னு குறைஞ்சிக்கிட்டே வருது. முந்நூறுக்கு நூறை குறைச்சிங்கன்னா இரநூறு, இரநூறுல நூறை குறைச்சிங்கன்னா நூறு. இப்போ பி இருக்குது, இங்கே கியூ இருக்குது, ஆர் இருக்குது. அடுத்த லெட்டர் எஸ், அடுத்த லெட்டர் டி. இதுதான் ஆன்சர். அடுத்து பாருங்க, மிகப்பெரிய ஈரிலக்க எண்ணை பத்தால் பெருக்கினால் கிடைப்பது. மிகப்பெரிய ஈரிலக்க எண்ணை பத்தால் பெருக்கினால் கிடைப்பதுன்னா மிகப்பெரிய ஈரிலக்க எண் என்னது? தொண்ணூற்றி ஒன்பது, தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. சரிங்களா? வருணுடைய தாத்தாவின் ஆட்டுப்பட்டியில் இரநூத்தி பத்து ஆடுகள் உள்ளன. அவற்றின் கால்கள் மொத்தம் எத்தனை? இந்த இரநூத்தி பத்து ஆடுகள் அதில் இருக்குது. ஒரு ஆட்டுக்கு நான்கு கால்கள். அப்போ இரநூத்தி பத்து ஆட்டுக்கு எத்தனை கால்கள்னா எட்நூற்றி நாற்பது. இரநூத்தி பத்தை நாலால் பெருக்கணும். அடுத்து பாருங்க, ஐம்பது இசட் ஒன்று நாற்பத்தி அஞ்சு ஒய் த்ரீன்னு கொடுத்துருக்காங்களா? இதுக்கு ஆன்சர் என்ன வரும்னா ஐம்பது நாற்பத்தஞ்சு நாற்பது முப்பத்தி அஞ்சு. அதை காட்டிலே அஞ்சை குறைச்சிங்கன்னா முப்பது. இங்கே இசட் கொடுத்துருக்காங்க, ஒய் எக்ஸு டபிள்யூ. இதுக்கு இதுக்கு முன்னாடி நம்பர் டபிள்யூக்கு முன்னாடி வி. அடுத்து பாருங்கன்னா ஒன்று மூணு அஞ்சு ஏழு எல்லாமே ரெண்டு ரெண்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஏழுக்கு ஏழில் வந்து ரெண்டு கூட்டினோம் அப்படின்னா ஒன்பது. அப்போ முப்பது we nine. இதுதான் இதுக்குண்டான ஆன்சர். அடுத்து பாருங்க, ஐம்பத்தஞ்சை பதினஞ்சால் பெருக்குனா எண்ணூற்றி இருபத்தஞ்சு கிடைக்கும். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது தொள்ளாயிரத்தி பத்து எவ்வளோ டிக்ரீஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது எவ்வளோ குறைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுபது எழுபதாக குறைச்சிட்டு வந்திருக்காங்க. மைனஸ் எழுபதுனா தொள்ளாயிரத்தி பத்து, இதில் எழுபதை குறைச்சா எண்ணூற்றி நாற்பது, இதில் எழுபது குறைச்சா எழுநூற்றி எழுபது, இதில் எழுபது குறைச்சிங்கன்னா எழுநூறு. அப்போ இதுக்கு உண்டான ஆன்சர் இதுதான்ப்பா. சரிங்களா? அடுத்து பாருங்க, பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. தொண்ணூற்றி ஒன்பதையும் ஐம்பத்தி ஆறையும் பெருக்குனா ஐயாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்கு. அடுத்து பாருங்க, கோபுரத்தில் விடுபட்ட எண்ணை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். மூணையும் சரி இதில் வந்து பெருக்கணும். மூவி ரெண்டா ஆறு, அது மாதிரி நாலு ஒன்றா நாலு, ஐநாங்கா இருபது, அது மாதிரி அறநாங்கா இருபத்தி நாலு, நாலு ரெண்டா எட்டு, நாலு இருபதுனா எண்பது, இருபத்தி நாலு எண்பதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. இதுதான்ப்பா இதோட ஆன்சர். அடுத்து பாருங்க, ஒரு கார் தொழிற்சாலை நவம்பர் மாதத்தில் அனைத்து நாட்களும் இயங்கியது. நாள் ஒன்றிற்கு பதினோரு கார்கள் வீதம் உற்பத்தி செய்தால் நவம்பரில் உற்பத்தியான கார்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாள் ஒன்றுக்கு இப்போ நவம்பர் மாதத்துல முப்பது நாள், ஒரு நாள் ஒன்றுக்கு எத்தனை காருக்கு உற்பத்தி செய்கிறாங்க? பதினோரு கார். இப்போ முப்பது இன்ட்டு பதினொன்று முந்நூற்றி முப்பது. அடுத்து பாருங்க, Z nine thousand four hundred, அதாவது இசட் தொள்ளாயிரத்தி ஒன்பதனாயிரத்தி நானூறு, ஒய் ஒன்பதாயிரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இசட் ஒய்க்கு முன்னாடி என்ன நம்பர் வரும்? எக்ஸுன்னு வருமா? நானூறு நானூறா என்ன பண்ணியிருக்காங்க? குறைச்சிக்கிட்டே வராங்க. ஒன்பதனாயிரத்துலேருந்து நானூறை கம்மி பண்ணோம்னா எட்டாயிரத்தி அறநூறு. எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிற நம்பர் டபிள்யூ. எட்டாயிரத்தி அறநூறுலேருந்து நானூறை குறைச்சோம்னா எட்டாயிரத்தி இரநூறு. டபிள்யூக்கு முன்னாடி நம்பர் we. எட்டாயிரத்தி இரநூறுலேருந்து நானூறை குறைச்சிங்க அப்படின்னா ஏழாயிரத்தி எண்ணூறு. இதான்ப்பா இதோட ஆன்சர். சரிங்களாப்பா? அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்துன்னு கொடுத்துருக்காங்களா? இதில் எவ்வளோ நம்பர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கூடியிருக்கு தானேப்பா? ஐநூற்றி இருபதுலேருந்து அறநூற்றி பத்து, தொ தொண்ணூறு தொண்ணூறால் கூட்டியிருக்காங்க எல்லாத்தையும். ரெண்டாயிரத்தி அறநூற்றி பத்துலேருந்து தொண்ணூறை கூட்டினோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூறு, இதுலேருந்து தொண்ணூறு கூட்டினோம்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு, இதுலேருந்து தொண்ணூறை கூட்டினீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பது. இதுதான்ப்பா இதோட ஆன்சர். சரிங்களாப்பா? இந்த ஆன்சர்ஸை இங்கே மார்க் பண்ணியாச்சு. சரிங்களா? இன்றைக்கி வந்து மேக்ஸில் இது செகண்ட் லெசனோட ஆன்சர்ஸில் நம்ம பார்த்தாச்சு. ஓகே குட்டீஸ், thank you.